இளையராஜாவிற்கு இழப்பீடு வழங்கிய மஞ்சுமெல் பாய்ஸ் படக்குழு எவ்வளவு தெரியுமா? சிதம்பரம் இயக்கத்தில் மலையாளத்தில் வெளியான மஞ்சுமெல் பாய்ஸ் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. கொடைக்கானலில் உள்ள guna குகையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படத்தில் ஸ்ரீநாத் பாசி, சவுபின் சாஹிர் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். மலையாள திரையுலகில் அதிக வசூல் செய்த படமாக உருவெடுத்த இந்த படம் கேரளா மட்டுமின்றி நாடு முழுக்க பட்டிதொட்டி எல்லாம் ஹிட் அடித்தது. குறிப்பாக இருபது கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட இந்த படம் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வாரிக்குவித்து வசூல் சாதனை படைத்தது. மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தின் கிளைமேக்ஸில் நடிகர் கமல்ஹாசன் நடித்த guna திரைப்படத்தின் கண்மணி அன்போடு காதலன் என்ற ஐகானிக் பாடலை படக்குழு பயன்படுத்தியது. இந்த பாடல் படத்திற்கு மிகப்பெரிய எழுச்சியாகவும் அடையாளமாகவும் இருந்தது. முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியான படத்தின் இந்த பாடல் மீண்டும் பிரபலமாக காரணமாக அமைந்தது இந்த மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படம். guna படத்தின் பாடல் எந்த அளவுக்கு மீண்டும் பிரபலமானதோ அதே அளவுக்கு பிரச்சனையும் படத்தின் தயாரிப்பாளர்களை பின்தொடர்ந்தது. guna படத்தின் பாடலை பயன்படுத்த இசையமைப்பாளர் இளையராஜாவிடம் அனுமதி கோரவில்லை. இதனால் guna படத்திற்கு இசையமைத்த இளையராஜா இரண்டு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கக் கோரி மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களுக்கு எதிராக சட்டப்பூர்வ நோட்டீஸ் அனுப்பினார். இதனால் இளையராஜாவும் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொள்ள நேரிட்டது. திறமையான இளம் அணியை ஊக்கப்படுத்துவதற்குப் பதிலாக சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை ஆரம்பித்ததாக இளையராஜா விமர்சிக்கப்பட்டார். அதே சமயம் அவரின் பாடலை அனுமதி இன்றி பயன்படுத்தியதற்காக படக்குழு மீதும் கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. சட்டப்பூர்வ நோட்டீஸ் கிடைத்ததும் மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தின் தயாரிப்பாளர்கள் இசையமைப்பாளர் இளையராஜாவை நேரில் சந்தித்து பேசியிருந்தனர். இந்த நிலையில் இளையராஜா தரப்பு மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தின் தயாரிப்பாளர்கள் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் இளையராஜா இழப்பீடாக கேட்ட இரண்டு கோடி ரூபாயில் அறுபது லட்சம் ரூபாயை கொடுக்க படத்தின் தயாரிப்பாளர்கள் ஒப்புக்கொண்டனர். இதனால் வழக்கு விசாரணை நீதிமன்றத்திற்கு செல்லாமல் பிரச்சினை முடிவுக்கு வந்துள்ளது.